Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீன்ல நம்ம ரதன் சிங்கை தான் காட்டுறாங்க. அவனை வந்து அத்தக்காரியும் அந்த யாஷோட அப்பாவும் ஏமாத்தி வர வச்சு அவனை வந்து கட்டி போட்டு வச்சிருக்காங்க. உடனே ரதன் சிங் வந்து அத்தக்காரியை பார்த்து கேட்கறான், நீங்களா இது எல்லாத்துக்கும் காரணம் அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, ஆமா நான் தான் காரணம், என் பேர்ல எல்லா சொத்துக்களும் வரணும், அதுதான் என்னோட ஆசை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. உடனே வந்து யாஷோட அப்பா வந்து ஒரு பத்திரத்தை எடுத்துட்டு வந்து அவன்கிட்ட கொடுத்து இதுல கையெழுத்து போடு அப்படிங்கிற மாதிரி சொல்றான். ரதன் சிங் வந்து அத்தக்காரி பண்ணதெல்லாம் நினைச்சு ரொம்பவே மனசு உடஞ்சு போய் இருக்கான். அதுக்கப்புறம் அந்த பத்திரத்தை எடுத்து பாக்குறான். பார்த்தா அதுல வந்து அத்தக்காரியோட நேம் இல்லாம யாஷோட அப்பா நேம் இருக்கு. உடனே ரதன் சிங் வந்து அத்தக்காரியை பத்தி சொல்றான், உங்க புள்ள உங்களே வந்து ஏமாத்த போறாங்க, நான் இப்ப இதுல கையெழுத்து போட்டு கொடுத்தாலும் உங்களுக்கு எந்த சொத்தும் வராது, எல்லாமே யாஷோட அப்பா பேர்ல தான் போகும் அப்படிங்கிற மாதிரி ரதன் சிங் சொன்னோன்னா அத்தக்காரிக்கு வந்து பயங்கரமா ஷாக் ஆகுது. என்ன நீ சொல்ற அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே உடனே யாஷோட அப்பா சொல்றான், ஆமா எல்லா சொத்தையும் நான் என் பேர்ல தான் எழுதி வாங்க போறேன், உங்களுக்கு வந்து தேவைப்படுற பணத்தை நான் உங்க கையில கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அத்தக்காரிக்கு பயங்கரமா கோவம் வருது. யாஷோட அப்பா போலீஸ் ஸ்டேஷன்ல இருப்பான்ல, அவனை வந்து காப்பாத்தி இப்படி கூட்டிட்டு வந்தா எனக்கு வந்து இந்த சொத்துக்கள் எல்லாத்தையும் என் பேர்ல எழுதி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் அத்தக்காரி வந்து டீலிங் போட்டிருப்பா. ஆனா பையனும் அதுக்கு ஓகே சொல்லியிருப்பான். ஆனா இப்ப பார்த்தா அத்தக்காரிக்கே தெரியாம அந்த பத்திரத்துல வந்து அவனோட நேம் எழுதியிருப்பான். இது அத்தக்காரிக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிருது. அதுக்கப்புறம் அத்தக்காரி வந்து அதை கோவமா கேட்டுட்டு இருக்கும்போது யாஷோட அப்பா என்ன பண்றான் அப்படின்னா ஒரு கன் எடுத்து அத்தக்காரியையும் கீழே தள்ளி விட்டு அவளை ஷூட் பண்ணி கொலை பண்ண போறான். உடனே டக்குன்னு ரதன் சிங் உடையில போய் யாஷோட அப்பா கூட வந்து சண்டை போடுறான். யாஷோட அப்பா என்ன பண்றாருன்னா ரதன் சிங்கை மண்டையிலேயே ஒரு அடி அடிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் ரதன் சிங்கை பார்த்து சொல்றாரு, இந்த மாதிரி உன்னை நான் இன்னைக்கு கொல்லாம விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கன்னை வந்து ரதன் சிங்கை நோக்கி வைக்கிறாங்க. உடனே அத்தைக்காரி என்ன பண்றா அப்படின்னா யாஷோட அப்பாவை நோக்கி இன்னொரு கன் எடுத்து இப்படி நிக்கிறா. அதுக்கப்புறம் அப்படியே நமக்கு வந்து தியாவையும் ஒரு யாஷையும் தான் காட்டுறாங்க. ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப டக்குன்னு ஒரு போலீஸ்காரங்க வந்து இந்த மாதிரி உங்க அப்பா வந்து தப்பிச்சிட்டாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து அப்படிங்கிற மாதிரி நியூஸ் சொன்ன உடனே ரெண்டு பேரும் பதறி அடிச்சு ரதன் சிங் எங்க அப்படிங்கிற மாதிரி தேடுறாங்க. அப்ப ரதன் சிங்கையும் காணோம், அவங்க அப்பாவும் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து தப்பிச்சிருக்காங்க, அப்ப ஏதோ தப்பா நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரதன் சிங் எங்க இருக்கான் அப்படிங்கிற மாதிரி தேடிட்டு இருக்காங்க. அப்படியே நமக்கு அத்தக்காரி, யாஷோட அப்பா, ரதன் சிங் மூணு பேரையும் தான் காட்டுறாங்க. அத்தக்காரி வந்து யாஷோட அப்பாவை நோக்கி ஒரு கன்னை வச்சிருக்கா. யாஷோட அப்பா வந்து ரதன் சிங்கை நோக்கி ஒரு கன்னை வச்சிருக்கான். அதுக்கப்புறம் பார்த்தா சடனா யாஷோட அப்பாவை யாரோ ஷூட் பண்ணிடுறாங்க. டக்குன்னு அவன் வந்து கீழே விழுந்து இறந்துடுறான். அது யாரை ஷூட் பண்ணிருப்பா அப்படின்னா பின்னாடி இருக்க போலீஸ் தான் ஷூட் பண்ணிருப்பாங்க. அந்த இடத்துக்கு தியா, யாஷ், அதுக்கப்புறம் கொஞ்சம் போலீஸும் வந்திருப்பாங்க. அந்த போலீஸ் தான் வந்து யாஷோட அப்பாவையும் ஷூட் பண்ணிருப்பாங்க. அவர் அந்த இடத்துல வந்து இறந்துருவாரு. இதை யாஷ் பார்த்துட்டு பயங்கரமா கதறி கதறி அழுதுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் வந்து தியாவும் யாஷும் வந்து கொஞ்சம் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிக்கிறதுக்கு அந்த பக்கமா போயிடுறாங்க. அத்தக்காரி உட்காந்து அழுதுட்டு இருக்கா. அதை ரதன் சிங் பாக்குறான். பார்த்துட்டு பக்கத்துல ஒரு போலீஸ் இருக்காங்க. அதை வந்து அத்தக்காரி பார்த்துட்டு இந்த மாதிரி இன்ஸ்பெக்டர் சார் நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேச போறா. உடனே ரதன் சிங் வந்துட்டு இங்க வாங்க ஆன்ட்டி அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டு அத்தக்காரிட்ட வந்து பேசுறான்.
உடனே அத்தைக்காரி வந்து என்னை மன்னிச்சிடு ரதன் சிங், நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், நான் அதுக்கான தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும், நான் போலீஸ்ட்ட எல்லா உண்மையும் சொல்லி நான் போக போறேன் ஜெயிலுக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா. உடனே ரதன் சிங் சொல்றான், நீங்க செஞ்ச தப்பை ஒத்துக்கிட்டீங்கல்ல அத்தை, அதுவே போதும், நீங்க இனிமே வந்து இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, எனக்கு வந்து அம்மா யாரும் கிடையாது, நீங்க தான் என்னோட அம்மா அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப பாசமா பேசி அத்தைக்காரியும் ரதன் சிங்கும் வந்து அப்படியே பேச்ச பாய்க்கிறாங்க. அப்ப அந்த இடத்துக்கு தியா வந்துடுறா. உடனே வந்து என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி தியா கேட்கறா. உடனே ரதன் சிங் சொல்றான், அம்மாக்கும் பிள்ளைக்கும் 1000 விஷயம் இருக்கும், நீ ஏன் அதெல்லாம் கேட்கற அப்படிங்கிற மாதிரி ஜாலியா பேசிட்டு அப்புறம் எல்லாருமே வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்புறம் குடும்பத்துல இருக்க எல்லாருமே வந்து ரொம்ப சோகமா உட்காந்துருக்காங்க நடந்ததெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு. உடனே ரதன் சிங் வந்து அவங்க கிட்ட எல்லார்ட்டையும் ஜாலியா பேசிட்டு இருக்கான். ஏன் எல்லாரும் இப்படி இருக்கீங்க, பழசெல்லாம் மறந்துட்டு நம்ம இனிமே ஜாலியா இருப்போம், எந்திரிங்க வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எல்லார்ட்டையும் ஜாலியா பேசிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அப்படியே நம்ம தியாவை தான் காட்டுறாங்க. தியா வந்து அந்த எதிரி யாருன்னு கண்டுபிடிச்ச உடனே அவளோட பொறுப்பு எல்லாமே முடிஞ்சிருச்சுல, அதனால அவ வந்து அவ வீட்டுக்கு போறதுக்காக எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு இருக்கா. அப்போ ஹோட்டல்ஸோட ஃபைல்ஸ் டீடைல்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து ஆயுஷ் இருக்கான்ல அவன்கிட்ட கொடுத்து, நீங்க இத்தனை வருஷமா எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி, நீங்க இனிமே வந்து என் அக்காவோட வந்து நிறைய வெக்கேஷன் அப்படிலாம் போங்க, கொஞ்சம் ஃப்ரீயா இருங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு எல்லா பொறுப்பையும் அவன்கிட்ட வந்து ஒப்படைச்சிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் வந்து டக்குன்னு வந்து அந்த டைம் வந்து கரண்ட் போயிருது. ஆனா என்னாச்சு இப்படி பவர் கட் ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரி தியா வந்து போன் லைட் அடிச்சுட்டே வரா. டக்குன்னு வந்து பலூன்லாம் வெடிச்சு பூவெல்லாம் தூவி தியாக்கு வந்து ஃபேமிலியில இருக்க எல்லாருமே வந்து கேக் கட்டிங் பண்றாங்க. எதுக்காக அப்படின்னா அவ வந்து இத்தனை வருஷம் இருந்துட்டு இப்ப எல்லா பொறுப்பையும் முடிச்சுட்டு அவளோட வீட்டுக்கு போறாள், அதனால ஒரு ஃபேர்வெல் பார்ட்டி மாதிரி அவங்க ரெடி பண்ணி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த குடும்பத்துல இருக்க எல்லாருமே வந்து தியா மேல வந்து ரொம்பவே பாசமும் மரியாதையும் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் கேக்லாம் கட் பண்ணி எல்லாரும் மாத்தி மாத்தி ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் ரதன் சிங்கும் தியாவும் பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே ரதன் சிங் சொல்றான், இந்த மாதிரி நான் வந்து உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுவேன் தியா அப்படிங்கிற மாதிரி சொல்றான். உடனே தியாவும் சொல்றான், நானும் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுவேன் ரதன் சிங் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் தியாவோட அக்கா வரா, நீ வந்து நம்ம வீட்டுக்கு போக போறியா அப்படிங்கிற மாதிரி கேட்கறா. ஆமாக்கா நம்ம வீட்டுக்கு தான் போக போறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு தியாவோட அக்கா ஹஸ்பண்ட் இருக்கான்ல ஆயுஷ், அவன் கிட்ட வந்து இந்த மாதிரி அக்காவும் என் கூட வீட்டுக்கு வரட்டும், ஒரு 10 நாள் வந்து நீங்க கொஞ்சம் அனுப்பி விடுங்களேன் அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னா ஆயுஷ் வந்து தாராளமா போயிட்டு வா, போய் எல்லாம் பேக் பண்ணிட்டு நீயும் தியா கூட போயிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். அதுக்கப்புறமா தியா வந்து ரதன் சிங் கிட்ட பேசுறா. ரதன் சிங், நீ வந்து எனக்கு சர்ப்ரைஸ் பண்ண, கேக்லாம் கட் பண்ணி நான் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன் வா அப்படிங்கிற மாதிரி கூட்டிட்டு போறா. கூட்டிட்டு போயிட்டு ஒரு பெட்டியை வந்து எடுத்து கொடுக்குறா. அதாவது ரதன் சிங்கோட அப்பா போட்டோவுக்கு முன்னாடி வச்சு எடுத்து கொடுக்குறா. இது என்னது அப்படிங்கிற மாதிரி ரதன் சிங் கேட்கறான். இல்ல இது வந்து உங்க அப்பா வந்து உனக்காக கொடுத்த மெமரிஸ், இதுல எல்லாமே இருக்கு, ஆனா இதுல என்ன இருக்குங்கிறது எனக்குமே தெரியாது. உங்க அப்பா வந்து இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல தான் வந்து உன்கிட்ட இதை ஒப்படைக்க சொன்னாங்க, அதனாலதான் இந்த சுச்சுவேஷன்ல நான் உனக்கு இதை கொடுக்குறேன், நீ இதுல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு தனியா பார்த்து எல்லா மொமெண்ட்டையும் வந்து செரிஷ் பண்ணு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு அவ கொடுத்துட்டு போக போறா. அப்படி போகும்போது அவளோட ஷால் வந்து அந்த பெட்டியில வந்து மாட்டிக்குது. உடனே தியா என்ன பண்றான்னா அந்த ஷாலையும் எடுத்து அங்கனே போட்டுட்டு அதை எடுத்து எடுத்து பாக்குறா, வர மாட்டேங்குது. உடனே வந்து அந்த ஷாலையும் வந்து அங்கேயே போட்டுட்டு அப்படியே போறா. நம்ம ரதன் சிங் வந்து அந்த பெட்டியை ஓப்பன் பண்ணி உள்ள இருக்க எல்லாத்தையும் வந்து பாக்குறான். அதுல அவங்க அப்பாவோட வாட்ச், நிறைய குட்டி குட்டி திங்ஸ் அவங்க அப்பாவோடதோ. அதுக்கப்புறம் வந்து ஒரு பெரிய லெட்டர் இருக்கு. அந்த லெட்டர்ல என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, ரதன் சிங் அப்புறம் அவங்க அப்பா அம்மா அவங்களாம் எவ்வளோ ஹாப்பியாக இருந்தாங்க, என்னென்ன மொமெண்ட்லாம் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சோ அதெல்லாம் பற்றி எழுதியிருக்கு. அதுக்கப்புறம் வந்து தியாவை பற்றி எழுதியிருக்கு. என்ன எழுதியிருக்குன்னா, அவங்க அப்பா வந்து தியாவை பற்றி சொல்கிறாரு. இந்த மாதிரி தியாவை வந்து ரொம்ப சின்ன வயசுலேயே வந்து உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன், என்னோட சுயநலத்துக்காக வந்து அவளோட சந்தோஷத்தை கூட பார்க்காம உன்னை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன். அதனால அவ வந்து அவள் லைஃப்ல கிடைக்க வேண்டிய எல்லா சந்தோஷத்தையும் வந்து இழந்திருக்கா. 12 வருஷம் வந்து நீ அவளை விட்டு பிரிஞ்சிருந்த, ஆனா அந்த 12 வருஷம் அவளுக்கு கிடைக்க வேண்டிய எந்த சந்தோஷத்தையும் வந்து அவ அனுபவிக்கல, தனியாவே தான் வாழ்ந்திருக்கா. எல்லாமே எனக்கு கொடுத்த வாக்குறுதிக்காக வந்து அவ இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் எழுதிட்டு, நீ வந்து அவளுக்கு எது சந்தோஷமோ, எது அவள் லைஃபுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமோ அதை அவ மிஸ் பண்றாளோ அதை நீ வந்து அவளுக்கு வந்து நடத்தி வைக்கணும், இது நீ எனக்கு கொடுக்குற சத்தியம் அப்படிங்கிற மாதிரிலாம் எழுதி வச்சிருக்காரு. உடனே ரதன் சிங்கும் யோசிக்கிறான், ஆமா தியா வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பா என்னை பாதுகாக்கணுங்கிறதுக்காக, நம்ம அப்பாவுக்கு கொடுத்த ஒரு ப்ராமிஸ்க்காக அவ இத்தனை வருஷம் வந்து எல்லாத்தையுமே வந்து இழந்திருக்காளே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு நான் அவளுக்கான சந்தோஷத்தை வந்து தேடி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் யோசிச்சுட்டு அந்த இடத்த விட்டு கிளம்ப போறான். அப்ப பார்த்தா அவளோட ஷால் வந்து கீழே மாட்டிருக்கும்ல, அதையும் எடுத்துட்டு தியா நான் உன்னோட ஆசையை நிறைவேற்ற வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் அந்த இடத்த விட்டு கிளம்புறான். அதுக்கப்புறம் அப்படியே நம்ம தியாவையும் தியாவோட அக்காவையும் தான் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போறதுக்காக கார்ல வந்து போயிட்டு இருக்காங்க. அப்போ தியாவோட அக்கா கேக்குறா, நம்ம அப்பா எல்லாத்தையும் மறந்து ஏத்துக்குவாருன்னு நீ நினைக்கிறியா அப்படிங்கிற மாதிரி கேக்குறா. உடனே தியா மனசுல வந்து ஒரு பிளாஷ்பேக் ஓடுது. என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, 12 வருஷத்துக்கு முன்னாடி தியா வந்து இந்த மாதிரி ரதன் சிங்கை ஃபாரினுக்கு அனுப்புனதுக்கு அப்புறம் அவங்க வீட்டுல வந்து தங்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பா. நான் வந்து அந்த ஹோட்டல்ல தான் இனி 12 வருஷமும் தங்க போறேன் ரதன் சிங் வர்ற வரைக்கும், அதுக்கப்புறம் அந்த எனிமையும் கண்டுபிடிச்சு முடிச்சுட்டு தான் இந்த வீட்டுக்கு வருவேன் அப்படிங்கிற மாதிரி தியா வந்து ஒரு முடிவு எடுத்திருப்பா. உடனே அவங்க அப்பா வந்து பயங்கரமா கோவப்படுவாங்க. நீ வந்து ஃபுல்லாவே ரதன் சிங்காகவே வாழலாம்னு நினைச்சிட்டு இருக்கியா, அவன் தான் ஃபாரின் போயிட்டால, வர்ற வரைக்கும் நீங்க இருந்தா என்ன அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவப்படுவாரு. அவர் ஏன் கோவப்படுவாருன்னா, தியாவோட உயிருக்கு எதுவும் ஆபத்தாயிருமோ, அவளுக்குமே அப்போ 18 வயசு தான் இருக்கும், அப்ப எந்த முடிவுமே வந்து யாரோட ஹெல்ப்பும் இல்லாம எடுக்க முடியாதுல்ல, அதனால வந்து அவங்க அப்பா பயந்து போய் ரொம்ப கோவமா வந்து தியாவை திட்டிருப்பாரு. அப்ப தியாட்ட சொல்லியிருப்பாரு, நான் முக்கியமா இல்ல ரதன் சிங் முக்கியமா, எந்த முடிவு எடுத்துட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போ, இந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டேன்னா திரும்ப இங்க வரக்கூடாது, நான் உனக்கு அப்பாவும் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பாரு. உடனே தியா வந்து மனசை கல்லாக்கிட்டு அந்த வீட்டை விட்டு வெளியே வந்து அந்த ஹோட்டல்ல தான் இத்தனை வருஷமா தங்கியிருப்பா. அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு உடனே தியா சொல்றா, இல்லக்கா அப்பா வந்து என்னதான் இருந்தாலும் என் மேல கோவமா இருந்தாலும் என் மேல வந்து ஒரு தனி பாசம் வச்சிருக்காரு, அது வந்து என்னை காப்பாத்தும்னு நினைக்கிறேன், அப்பா வந்து என்னை மறந்து ஏத்துக்குவாருன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு ரெண்டு பேரும் அப்படியே அவங்க வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம இந்த பார்ட்டை முடிச்சுக்கலாம். இத்தனை நாள் பார்த்த இந்த இவ்வளோ கேரக்டர்ஸ்ல உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு? தியாவா, ரதன் சிங்கா, யாஷா, அத்தக்காரியா, அத்தக்காரியோட தங்கச்சியா, இல்ல இந்த மீசக்காரனா, சாக்ஷி அக்காவா? இப்படி இந்த கேரக்டர்ஸ்ல யாரோட கேரக்டர் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சோ அவங்க நேமை மறக்காம வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்க்கலாம். பாய்.